நீரில் MX திண்மத்தின் கரைதலுடன் தொடர்பட்ட வெப்ப மாற்றத்தை கணிப்பதற்கு உருவில் காட்டப்பட்டுள்ள ஒழுங்கமைப்பு பயன்படுத்தப்பட்டது. காய்ச்சி வடித்த நீரின் 100.00 சென்டிமீட்டர் கனமானது கிண்ணத்தில் சேர்க்கப்பட்டது. காய்ச்சி வடித்த நீர் தொடக்க வெப்பநிலை 25.0 பாகை சி என அளக்கப்பட்டது. பின்னர் MX திண்மத்தின் 0.10 மூலானது நீருடன் சேர்க்கப்பட்டு தொடர்ச்சியாக கலக்கப்பட்டது. ஆகவே இதுக்குள்ள இந்த கலோரிமீட்டருக்குள்ள 0.10 மோல் MX திண்மத்தை சேர்க்கிறாங்க. MX திண்மம் சேர்த்து கலக்கப்பட்டது. கரைசலின் வெப்பநிலை படிப்படியாக குறைவது அவதானிக்கப்பட்டது. அளக்கப்பட்ட மிக குறைந்த வெப்பநிலை 17.0 செல்சியஸாக காணப்பட்டது. ஆகவே நீண்ட ஆரம்ப வெப்பநிலை 25 பாகை சி, அதுல இருந்து வெப்பநிலை ட்ராப் ஆகுது 17.0 பாகை சிக்கு. பயன்படுத்திய நீர்ட அளவானது MX திண்மத்தை முற்றாக கரைய செய்வதற்கு போதியதாக இருந்தது. நீண்ட அடர்த்தியின் தன்வெப்ப கொள்ளளவும் முறையே தரப்பட்டிருக்குது. அடுத்து MX திண்மத்தை கரைக்கிறனால நீண்ட அடர்த்தியின் தன்வெப்ப கொள்ளளவும் மாறுவதில்லை என கொள்க. ஓகே, எடுக்கோலன்னு எடுக்கணும். முதலாவது தொகுதியை மறுபடியும் 25 பாகை சிக்கு கொண்டு வருவதற்கு வழங்க வேண்டிய வெப்பத்தின் அளவை கணிக்க. இந்த இடத்துல நடக்கிற தாக்கத்தை முதலாவது பார்த்துட்டு வருவோம். நீருக்குள்ள MX திண்மத்தை சேர்க்கிறனால MX திண்மம் வந்து கரையும், கரைந்து M plus கரைசலையும் பிளஸ் X minus கரைசலையும் விடுவிக்கும். ஓகே, இந்த ரியாக்ஷன் நடக்கும். ஓகே, இந்த MX கரைதல் தாக்கம் இந்த தொகுதிக்குள்ள நடைபெறும். ஓகே, இந்த தாக்கம் நடைபெற நேரம் நீர்க்கரைசலோட வெப்பநிலை வந்து குறையுதுன்னு சொல்றாங்க. 25 பாகைசியில இருந்து 17 பாகைசிக்கு போதா இருந்தா டெம்பரேச்சர் ட்ராப் ஆகுது. அவை நீர்க்கரைசலோட வெப்பநிலை குறைதா இருந்தா நீர்ல இருந்து ஒரு குறித்தளவு வெப்பத்தை இந்த தாக்கம் என்ன செய்திக்கணும், உறிஞ்சிக்கணும். இந்த தாக்கம் நடைபெற நேரம் நீர்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்ப சக்தியை உறிஞ்சிக்கணும். அதால் தான் நீரோட வெப்பநிலை வந்து ட்ராப் ஆகுது. ஓகே, வெப்பநிலையை உறிஞ்சுறனால இந்த குறித்த தாக்கம் வந்து ஒரு அகவெப்ப தாக்கமாக கொள்ளப்படும், அகவெப்பத்துக்குரிய ஒரு தாக்கமாக கொள்ளப்படும். ஆகவே தான் வெப்பநிலை நீர்ல ட்ராப் ஆகுது. ஓகே, இந்த இடத்துல முதலாவது கேள்வியை பாத்தீங்கன்னு சொன்னா தொகுதியை மறுபடியும் 25 பாய்சிக்கு கொண்டு வருவதற்கு வழங்க வேண்டிய வெப்பத்தின் அளவை கணிக்கன்னு சொல்றாங்க. அப்ப முதலாவது தாக்கம் நடைபெற நேரம் வெப்பநிலை 25 பாய்சில இருந்து 17 பாய்சிக்கு ட்ராப் ஆகும். ஓகே, அதுக்கு பின்னால திருப்பி அந்த 17 பாகிசியில காணப்பட்ட தொகுதியில வெப்பநிலைய 25 பாகிசிக்கு கொண்டு வரத்துக்கு எவ்வளவு வெப்பம் வழங்க வேண்டும் அதுதான் கேக்குறாங்க. ஆகவே MX திண்மம் கரையிற நேரம் நீர்ட வெப்பநிலை வந்து குறையுதுன்னு சொல்லி பார்த்தோம். ஆகவே இந்த சந்தர்ப்பத்துல இழக்கப்பட்ட வெப்ப சக்தியை வந்து திருப்பி என்ன செய்யணும், உறிஞ்சணும். அதே அளவு வெப்பநிலையை கூட்டணுமா இருந்தா, இங்க குறைந்த அளவு வெப்பநிலையை திருப்பி கூட்டணுமா இருந்தா எவ்வளவு சக்தி வெப்பத்தை இழந்துச்சோ அதே அளவு சக்தியை மறுவ என்ன செய்யணும், உறிஞ்சணும். ஓகே, இதுதான் கேள்வி. இந்த இரண்டாவது சந்தர்ப்பத்துல 17 பாகைசியில இருந்து 25 பாகைசிக்கு மீள நீர்த்தொகுதியில வெப்பநிலை அதிகரிக்கிறதுக்கு எவ்வளவு வெப்ப சக்தியை உறிஞ்சணும். ஓகே, இதுதான் கேள்வி. இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பொதுவா தாக்கங்கள் நடைபெற நேரம் உறிஞ்சப்பட்ட வெப்ப சக்தியை அல்லது வெளிவிடப்பட்ட வெப்ப சக்தியை அளக்கிறதுக்கான மெத்தட்ஸ் இல்ல. ஆனா அந்த குறித்த தாக்கம் நடைபெற ஊடகம் உறிஞ்சுற வெப்பம் அல்லது இழக்கிற வெப்பத்தை வந்து ஈஸியா என்ன செய்யலாம், கணிக்கலாம். Q சமன் mc delta Tன்னு சொல்ற ஈக்குவேஷனை போட்டு அந்த நீர் கரைசல் வந்து உறிஞ்சி அல்லது இழந்த வெப்பத்தை வந்து கணிக்கலாம். ஆகவே இந்த இடத்துல கரைசலுக்கு, நீர் கரைசலுக்கு Q சமன் mc delta Tன்னு சொல்ற ஈக்குவேஷனை அப்ளை பண்ணுவோம். எம்ன்னு சொன்னா திணிவு, நீர்க்கரைசலோட திணிவு டைரக்டா தரையில, ஆனா அடர்த்தி அடுத்தது கனவளவு தராங்க. உங்களுக்கு தெரியும் அடர்த்தி சமன் திணிவின் கீழ் கனவளவு. ஆகவே திணிவுக்கு பதிலா அடர்த்தி தர கனவளவு இதை கொண்டு போய் இந்த இடத்துல பிரதியிடுவோம். ஆகவே அடர்த்தி தராங்க 1.00 கிராம் சென்டிமீட்டர் -3 தர கனவளவு 100.00 சென்டிமீட்டர் கணம். ஓகே, இதுதான் நீர்க்கரைசல்ட திணிவு. மேல தரவுன்னு தராங்க. MX திண்மத்தை சேர்க்கிறனால ஏற்பட்ட அடர்த்தி மாற்றத்தை வந்து புறக்கணிக்கணும்னு சொல்லி, ஆகவே சேர்த்ததுக்கு பின்னாலேயும் அந்த குறித்த கரைசலோட அடர்த்தி 1.00 கிராம் பர் சென்டிமீட்டர் கணம்னு எடுக்கணும். ஓகே, திணிவை சப்ஸ்டிடியூட் பண்ணிட்டா அடுத்து நீர்ட தன்வெப்ப கொள்ளளவு 4.20 joule per gram per Celsius. Okay, இதுதான் தன்வெப்ப கொள்ளளவு into delta T. Okay, delta டீயை போட்ட நேரம் கவனம் வைக்கணும். இங்க முதலாவது சந்தர்ப்பத்துக்கு இல்ல, இரண்டாவது சந்தர்ப்பத்துக்கு தான் Q சமன் mc delta T equation apply பண்றோம். அதாவது வெப்பநிலை 17 பாகிசியில காணப்படுற தொகுதியிட வெப்பநிலை 25 பாகிசிக்கு கொண்டு போகணும். உங்களுக்கு தெரியும் டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் நீங்க சொல்றது T final minus T initial. ஆகவே இப்ப தொகுதியிட ஆரம்ப வெப்பநிலை வந்து 17 பாகிசி, ஃபைனல் வெப்பநிலை வந்து 25 பாகிசி. ஆகவே டி ஃபைனலுக்கு பதிலா 25 பாகிசியை போட போறேன். டி இனிஷியல் வந்து 17 பாகிசி. 17 பாகிசியில காணப்பட்ட தொகுதியில வெப்பநிலையை 25 பாகிசிக்கு கொண்டு போறதுக்கு வழங்க வேண்டிய வெப்ப சக்தி. ஓகே, இது சுருக்க centimetre cube per centimetre cube ரெண்டும் கேன்சல் ஆகும், கிராமும் பர் கிராமும் கேன்சல் ஆகும். அடுத்து பர் பாகிசியும் இங்கால வர பாகிசியும் கேன்சல் ஆக ஆன்சர் ஜூல்ல வரப்போகுது. இதை சுருக்கினீங்கன்னா பிளஸ் 3360 ஜூல்ஸ்ன்னு சொல்லி வரும். ஓகே, கிலோ ஜூல்ல ஆன்சர் கொடுக்கணுமா இருந்தா இதை 1000தால பிரிக்கணும். ஆகவே பிளஸ் 3.36 கிலோ ஜூல். ஓகே, இவ்வளவு வெப்ப சக்தியை நீர் பெற்றுக்கொள்ளும். ஆகவே இவ்வளவு வெப்ப சக்தியை நீர் கரைசல் பெற்றுக்கொள்ளும். இரண்டாவது கேள்வியை பாருங்க. நீரில் MX திண்மத்தின் கரைதல் ஓர் அகவெப்ப செயன்முறையா புறவெப்ப செயன்முறையா? உமது விடையை விளக்குக.
ஓகே, இதை நான் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணினேன். நீர்ட வெப்பநிலை வந்து தரவுல தாராங்க. நீர்ட வெப்பநிலை 25 பாகிசியில இருந்து 17 பாகிசிக்கு குறைவடையுது. ஆகவே டெம்பரேச்சர் ட்ராப் ஆகுது. டெம்பரேச்சர் ட்ராப் ஆகணுமா இருந்தா நீர்க்கரைசல்ல இருந்த ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பத்தை இந்த தாக்கம் நடைபெறும் போது உறிஞ்சிக்கணும். தாக்கம் உறிஞ்சிக்கிறனால தான் நீர்க்கரைசலோட வெப்பநிலை ட்ராப் ஆகுது. ஆகவே தாக்கம் MX திண்மம் ஒரு குறிப்பிட்ட அளவு சக்தியை உறிஞ்சி M plus கரைசலையும் X minus கரைசலையும் விளைவாக்குது. ஆகவே இது ஓர் அகவெப்பத்துக்குரிய செயன்முறை. ஓகே, ஆகவே இந்த குறித்த தாக்கம் அகவெப்பத்துக்குரிய செயன்முறை. இந்த சொன்ன டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல எழுதிக்கொள்ளுங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, தாக்கம் MX திண்மம் பிளஸ் H2O திரவம் M plus கரைசலாகவும் X minus கரைசல் இதனுடன் தொடர்புபட்ட வெப்ப உள்ளுறை மாற்றத்தை கிலோ ஜூல் பர் மோலில் கணிக்க. ஓகே, மேல பார்த்தா இந்த குறித்த தாக்கம் நடைபெறும் போது நீர்க்கரைசல் வந்து இழக்கிற வெப்பம் வந்து 3.36 கிலோ ஜூல்னு சொல்லி பார்த்தோம். அதாவது 3.36 கிலோ ஜூல் சக்தியை வந்து இந்த குறித்த தொகுதி வந்து என்ன செய்திக்கும், அகத்துறிஞ்சிக்கும். ஓகே, கேள்வி வந்து பெர் மோல்ல தர சொல்றாங்க, கிலோ ஜூல் பெர் மோல்ல தர சொல்றாங்க. மேல தரவுல தாராங்க. இந்த குறித்த தாக்கத்துல பங்கு பெற்ற MX திண்மத்திர மொத்த மூல் வந்து 0.10 மோல். ஓகே, ஆகவே இந்த 0.10 மோல் MX திண்மம் M plus X minus ஆக மாற்றப்பட்ட இந்த தாக்கத்தின் போது உறிஞ்சப்பட்ட மொத்த வெப்பம் வந்து 3.36 கிலோ ஜூல். ஆகவே ஒரு மூல் MX திண்மம் பங்கு பெற்ற நேரம் எவ்வளவு வெப்பத்தை உறிஞ்சிக்கும், அதைத்தான் நாங்க கணிக்க போறோம். 0.10 மோல் MX திண்மம் பயன்படுத்தப்பட்ட நேரம் அது அகத்துறிஞ்சிற சக்தி வந்து அந்த குறித்த தாக்கம் நடைபெறும் போது அகத்துறிஞ்சப்பட்ட சக்தி 3.36 கிலோ ஜூல். ஆகவே ஒரு மூல் MX திண்மம் பயன்படுத்தப்படும் இடத்து இந்த குறித்த தாக்கத்தால அகத்துறிஞ்சப்பட்ட சக்தி என்னது, அதுதான் கேள்வி. ஓகே, ஆகவே வெப்ப உள்ளுறை மாற்றத்தை கணிப்போம். ∆H சமன் Qவின் கீழ் அகத்துறிஞ்சப்பட்ட வெப்ப சக்தியின் கீழ் தாக்கிட மூல். ஓகே, இந்த இடத்துல தாக்கிட மூல்னு சொல்ற நேரம் நாங்க பொதுவா லிமிட்டிங் ரியேஜென்ட்டோட மூளைத்தான் பயன்படுத்துவோம். லிமிட்டிங் ரியேஜென்ட் எது இந்த தாக்கத்துல லிமிட்டிங் ரியேஜென்ட் அல்லது எல்லைப்படுத்தப்படும் காரணியாக தொழிற்படுதோ அந்த தாக்கிட மூளை இந்த இடத்துல பிரதியிடுவோம். ஓகே, Q சமன் ஆல்ரெடி கணிச்சோம் 3.36 கிலோ ஜூல். ஓகே, இங்க பயன்படுத்தப்பட்ட MX திண்மத்திர மூல் வந்து 0.10 மோல். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா 33.6 கிலோ ஜூல் மோல் -1 சொல்லி வரும். ஆகவே இந்த குறித்த தாக்கத்துக்கான MX திண்மம் பிளஸ் H2O திரவம் விளைவு M plus கரைசல் பிளஸ் X minus கரைசல். ஓகே, இந்த தாக்கத்துக்கான வெப்ப உள்ளுறை மாற்றம் வந்து 33 பிளஸ் 33.6 kilo joule mole -1. Okay, இதுதான் மூன்றாவது கேள்வி.
அடுத்த நான்காவது கேள்வி பாருங்க. 200.00 சென்டிமீட்டர் கனம் நீரை பயன்படுத்தி இப்பரிசோதனை செய்யப்பட்டால் வெப்பநிலை மாற்றம் மேற்குறித்த பெருமானத்திலும் கூடியதாக இருக்கும் என நீர் எதிர்பார்க்கின்றீரா? உமது விடையை விளக்குக. ஓகே, லாஜிக்கலா திங்க் பண்றதா இருந்தா 100 சென்டிமீட்டர் கனம் நீர் மாதிரி, ஓகே, இதுக்குள்ள இந்த தாக்கம் நிகழ்த்தப்படுது. இப்ப கனவளவு கூட்டி 200 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள இதே தாக்கத்தை நிகழ்த்துறீங்க. ஓகே, MX திண்மத்திர மூலளவு மாற இல்ல, தாக்கம் மாற இல்ல. ஆகவே இந்த குறித்த தாக்கம் நடைபெற நேரம், இந்த குறித்த ரியாக்ஷன் நடைபெற நேரம், அது அகத்துறிஞ்சிற வெப்பத்திர அளவு வந்து ஒரே அளவா தான் நிற்கும். 33.6 கிலோ ஜூல் பெர் மோல் வெப்ப சக்தியை அது அகத்துறிஞ்சும். இதே அளவு வெப்ப சக்தியை தான் 200 சென்டிமீட்டர் கனம் நீர்க்கரைசலுக்குள்ள நடாத்துற நேரமும் அகத்துறிஞ்சும். 33.6 kilo joule mole -1. ஆகவே ஒரு குறித்தளவு வெப்ப சக்தியை அகத்துறிஞ்சிற நேரம் நீர்ட வெப்பநிலை என்ன செய்யணும், குறையணும். இரண்டு சந்தர்ப்பங்கள்லயுமே நீர்ட வெப்பநிலை வந்து ட்ராப் ஆகும். ஆனா கனவளவை பொறுத்து ஒரு குறைந்த அளவு, ஒரு சிறிய பாத்திரத்துக்குள்ள இந்த தாக்கத்தை நிகழ்த்துற நேரம் வீழ்த்தப்பட்ட அந்த வெப்பநிலையோட அளவோட பாக்குற நேரம் மிக பெரிய ஒரு பாத்திரத்துல அதே அளவு தாக்கத்தை நிகழ்த்துற நேரம். ஈஸிக்காக சொல்றதா இருந்தா, ஓகே, ஒரு டேங்குக்குள்ள இதே தாக்கத்தை நிகழ்த்துறீங்க. தாக்கத்தை நிகழ்த்தி இந்த டேங்க்ல ஏற்பட்ட வெப்பநிலை வீழ்ச்சியை பாக்குற நேரம் அது மிக மிக புறக்கணிக்கத்தக்க ஒரு சிறிய வீழ்ச்சியாகவே அமையும். ஆகவே 100 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள நடைபெற வெப்பநிலை வீழ்ச்சியோட ஒப்பிட்ட நேரம் 200 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள நடைபெற வெப்பநிலை வீழ்ச்சி வந்து குறைவாகவே காணப்படும். ஓகே, இதே நாங்க கால்குலேஷனை போட்டு பாக்குறதா இருந்தா நீர்க்கரைசல் இழந்த வெப்பம் முதலாவது தொகுதியில Q சமன் MC delta T போடுவோம். முதலாவது தொகுதிக்கு Q என்ன செய்ய போறது இல்ல, இரண்டு சந்தர்ப்பங்கள்லையும் மாற போறது இல்ல. ஒரே அளவு வெப்ப சக்தியை தான் ரெண்டுமே இழக்கும். காரணம் ஒரே தாக்கம், ஒரே மூலளவுடைய தாக்கம் நடைபெறனால முதலாவது தொகுதியில எவ்வளவு வெப்பம் இழக்கப்படுதோ அதே அளவு வெப்பம் தான் இரண்டாவது தொகுதியிலையும் இழக்கப்படும். ஆகவே Q பெருமானங்கள் சமன். M பெருமானம் வந்து முதலாவது தொகுதியில 100 கிராம் நீர்க்கரைசலை பயன்படுத்துறீங்களா இருந்தா இரண்டாவது தொகுதியில 200 கிராம் நீர்க்கரைசலை பயன்படுத்துறீங்க. தன்வெப்ப கொள்ளளவு ரெண்டுலையுமே மாற போறது இல்ல. வெப்பநிலை வீழ்ச்சி முதலாவதுல நாங்க பார்த்தோம் 25 பாகைசியில இருந்து 17 பாகைசி. ஆகவே 8 பாகைசி வெப்பநிலை வீழ்ச்சி ஒன்று நடைபெறுது, -8. ஓகே, நீர் இழக்கிறனால -8ன்னு சொல்லி வரும். ஓகே, மைனஸ் பெருமானத்தை போடுவோம். இரண்டாவது தொகுதியில எவ்வளவு வெப்பநிலை வீழ்ச்சி ஆகுதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியா. ஆகவே டெல்டா டி அப்படியே போட்டுக்கொள்ளுவோம். முதலாவதுலையும் இரண்டாவதுலையும் இழக்கப்பட்ட வெப்ப சக்தியோட பெருமானம் உண்டே தான். ஆகவே இது ரெண்டையும் சமப்படுத்தினீங்கன்னு சொன்னா டெல்டா டீக்கான பெருமானம் 4 பாகைசின்னு சொல்லி வரும். இது கணித்தலின் மூலம் செய்யலாம். வித்தியாசம் சொல்ற நேரம் -4 பாகைசின்னு சொல்லி வரப்போகுது. ஓகே, இதுதான் நான்காவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்த ஐந்தாவது கேள்வி, தொகுதியின் வெப்பநிலை மாறும் விதத்தை வெப்பநிலை வலையை வரைவதன் மூலம் காட்டுக. இறுதியில் தொகுதி அறை வெப்பநிலைக்கு 25 பாகை சிக்கு வருகின்றது. வெப்பநிலை நேரம் இந்த அச்சுக்கள் குறிச்சிக்கிறாங்க. இந்த குறித்த கலோரி மானிட ஆரம்ப வெப்பநிலை வந்து 25 பாகை சி. பின்னால MX திண்மத்தை சேர்க்கிற நேரம் MX திண்மம் நீரோட தாக்கம் புரிந்து M plus கரைசல் பிளஸ் X minus கரைசல் இதை உருவாக்குற நேரம் நீர்ல இருந்து ஒரு குறித்தளவு வெப்பத்தை அகத்துறிஞ்சும். ஆகவே நீரோட வெப்பநிலை வந்து 17 பாகை சிக்கு ட்ராப் ஆகும்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கு பின்னால தாக்கம் நடைபெற்று முடிவடைஞ்சதுக்கு பின்னால திருப்பி என்ன செய்யணும், 17 பாகிசியில இருந்து அரை வெப்பநிலைக்கு திருப்பி வெப்பநிலை உயரணும் 25 பாகிசி. ஆகவே இப்படி ஒரு கிராஃப் வரணும். இந்த இடத்துல பாருங்க, ஆரம்பத்துல இந்த குறித்த பிராக்டிக்கலை வந்து நாங்க 25 பாகிசி அரை வெப்பநிலையில தொடங்குறோம். ஆகவே டி சமன் 0 காணப்பட்ட நேரம் இந்த தொகுதியில வெப்பநிலை வந்து 25 பாகிசி. பின்னால இந்த தொகுதிக்குள்ள MX திண்மத்தை கரைக்கிறோம், நீரோட தாக்கம் புரிந்து M plus கரைசலையும் X minus கரைசலையும் விளைவாக்கும். இந்த தாக்கம் நடைபெற நேரம் நீர் தொகுதியில இருந்து வெப்பநிலை என்ன செய்யும், உறிஞ்சும். ஆகவே நீரோட வெப்பநிலை வந்து ட்ராப் ஆகும், 17 பாகிசிக்குள்ள வரும். இந்த தாக்கம் விரைவான தாக்கம்ன்றனால இந்த தாக்கம் நடைபெறும் போது ஒரு குறிப்பிட்ட குறுகிய நேரத்துக்குள்ள பாருங்க 17 பாகிசிக்கு டெம்பரேச்சர் ட்ராப் ஆகும். ஒரு சிறிய காலப்பகுதிக்குள்ள T சமன் T1 இந்த குறித்த சிறிய காலப்பகுதிக்குள்ள 25 பாகிசியில இருந்து 17 பாகிசிக்கு டெம்பரேச்சர் ட்ராப் ஆகும். ஓகே, அதுக்கு பின்னால 17 பாகிசியை அடைஞ்சதுக்கு பின்னால தாக்கம் நிறைவு பெற்றதுக்கு பின்னால இந்த குறித்த தொகுதியில வெப்பநிலை வந்து இப்ப 17 பாகிசியாக காணப்படும். பின்னால இந்த கலோரிமீட்டர் பேணப்பட்ட அறை வெப்பநிலையாகிய 25 பாகிசிக்கு அதுல வெப்பநிலை என்ன செய்யணும், உயரணும். ஆனா இது விரைவாக நடைபெறாது. Calorimeter பிளாஸ்டிக் கிண்ணத்தால் ஆக்கப்பட்ட கலோரிமீட்டரை பயன்படுத்துறீங்க. இந்த 17 பாகிசில இருந்து 25 பாகிசிக்கு திருப்பி டெம்பரேச்சர் அதிகரிக்கணுமா இருந்தா சூழல்ல இருந்தது என்ன செய்யணும், வெப்பத்தை எடுக்கணும். சூழல்ல இருந்து வெப்பத்தை உறிஞ்சி 25 பாகிசிக்கு வரணும். பொதுவா பிளாஸ்டிக் கிண்ணம் பயன்படுத்தப்பட்டனால இது ஒரு வெப்ப காவலி, வெப்ப கடத்து திறன் குறைவு. ஆகவே இந்த ப்ரொசஸ் வந்து மிக மெதுவாக நடைபெறும். ஆகவே 25 பாகிசிக்கு மீள வாரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு நேரம் என்ன செய்யணும், எடுக்கணும். ஆகவே இங்க ட்ராப் ஆகுறது, டெம்பரேச்சர் ட்ராப் ஆகுறது குயிக்கா ட்ராப் ஆகினால திருப்பி டெம்பரேச்சர் ரைஸ் ஆகுறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் போகணும். ஓகே, இந்த ஷேப்பை பேணி கிராஃபை வரையணும். அடுத்து பாருங்க ஆறாவது கேள்வி, இப்பரிசோதனையில் உலோக கிண்ணத்துக்கு பதிலாக பிளாஸ்டிக் கிண்ணம் ஏன் பயன்படுத்தப்படுகின்றது என விளக்குக. ஓகே, இந்த இடத்துல பாருங்க கலோரிமீட்டர்ல நாங்க பிளாஸ்டிக் கிண்ணம் பயன்படுத்திக்கிறோம். இங்க நாங்க இந்த கேள்வியை செய்யற நேரம் MX திண்மத்தால உறிஞ்சப்பட்ட வெப்பம், MX திண்மத்தால உறிஞ்சப்பட்ட வெப்பம் வந்து நீரால இழக்கப்பட்ட வெப்பத்துக்கு சமனுன்னு சொல்லி எடுத்துதான் இந்த கேள்வியை செய்தான். MX வந்து உறிஞ்சிய வெப்பம் நீர் இழந்த வெப்பத்துக்கு சமனுன்னு சொல்லித்தான் இந்த கேள்வியை எடுத்து செய்தான். ஓகே, பொதுவா பிளாஸ்டிக் கிண்ணத்துக்கு பதிலா இந்த இடத்துல உலோக கிண்ணம் ஒன்றை பயன்படுத்தி இருந்தா உங்களுக்கு தெரியும் உலோகம் வந்து வெப்ப கடத்து திறன் அதிகமான ஒரு பதார்த்தம். ஆகவே இந்த தாக்கம் நடைபெற நேரம் MX திண்மம் உறிஞ்சிய வெப்பம் வந்து நீர் இழந்த வெப்பத்தோட பிளஸ் உலோகம் இழந்த வெப்பத்துக்கும், உலோகம் வெப்ப கடத்து திறன் கூடன்றனால சூழல்ல இருந்தும் என்ன செய்யும், உலோகம் வந்து நீருக்குள்ள வெப்பத்தை கடத்தும். ஆகவே MX திண்மத்தால் உறிஞ்சப்பட்ட வெப்பம் வந்து நீரால மாத்திரம் இழக்கப்பட்ட வெப்பத்துக்கு சமனன்னு சொல்லி எடுக்கலாமிக்கும். நீரால இழக்கப்பட்ட வெப்பத்துக்கும் உலோகத்தால இழக்கப்பட்ட வெப்பத்துக்கும் பிளஸ் சூழலால இழக்கப்பட்ட வெப்பத்துக்கும் சூழல்ல இருந்தும் பெறப்பட்ட வெப்பத்துக்கும் எல்லாத்துக்கும் சமன் என கொள்ள வேண்டி ஏற்படலாம். ஆகவே தான் நாங்க என்ன செய்யறோம், பிளாஸ்டிக் கிண்ணத்தை பயன்படுத்துறோம். பிளாஸ்டிக் கிண்ணத்தை பொறுத்தளவுல பிளாஸ்டிக் வந்து மிக சிறந்த ஒரு வெப்ப காவலியாக தொழிற்படும். வெப்ப காவலின்ற காரணத்தால இந்த பிளாஸ்டிக் கிண்ணத்தால இழக்கப்பட்ட வெப்பம் வந்து கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு சமம்னு சொல்லி எடுக்க போறோம். பிளாஸ்டிக்கை பொறுத்தளவுல அது மிக குறைந்த வெப்ப கொள்ளளவை கொண்டது. ஆகவே பிளாஸ்டிக்கால பெறப்பட்ட வெப்பம் வந்து பூஜ்ஜியம் சொல்லி சொல்ல போறோம். அடுத்து சூழல்ல இருந்தும் என்ன செய்ய போது நீருக்குள்ள வெப்பம் வர இல்லைன்னு சொல்ற ஒரு முடிவையும் எடுக்கலாம். ஆகவே தாக்கத்தின் போது அந்த தாக்கத்தால் உறிஞ்சப்பட்ட வெப்பம் முழுவதுமே நீர் இழந்த வெப்பமாக கொள்ளப்பட்டு இந்த கொஸ்டினை நாங்க செய்ய இயலுமாயிக்கும். ஆகவே இதுதான் ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சரா இருக்கும். அடுத்து ஏழாவது கொஸ்டினை பாருங்க. 25 பாய்சி வெப்பநிலையிலும் 1 ATM அமுக்கத்திலும் நீரில் MX திண்மம் கரைவதற்கு கிப்ஸ் சக்தி மாற்றம் ∆G ஆனது -26.0 கிலோ ஜூல் பர் மோல் என கணிக்கப்பட்டது. மேலே கணிக்கப்பட்ட வெப்புள்ளுறை மாற்றத்தை பயன்படுத்தி 25 பாகைசியில் நீரில் MX திண்மத்தின் கரைதலுக்கு என்ட்ரோபி மாற்றம் ∆S ஐ கணிக்க. ஓகே, ஈக்குவேஷன் எழுதி கொள்ளுவோம். ∆G சமன் ∆H minus T into ∆S. ∆G பெருமானம் எங்களுக்கு தரவுல தரப்படுது -26.0 kilo joule mole -1. ∆H பெருமானம் நாங்கள் ஆல்ரெடி கணிச்சிட்டோம், +33.6 kilo joule mole -1. வெப்பநிலையும் தராங்க 25 பாகைசி, கெல்வினுக்கு மாத்தினீங்கன்னா 298 கெல்வின் தர ∆S தான் கேள்வி. ஆகவே ∆S சமன் 33.6 பிளஸ் 26.0 கீழ் 298ன்னு சொல்லி வரும். இதை சுருக்க ஆன்சர் 0.2 kilo joule mole -1 kelvin -1 வரப்போகுது. ஓகே, ஆகவே இதை ஜூல்ல எழுதி கொள்ளுவோம். ∆S சமன் ஜூலுக்கு மாத்தனமா இருந்தால் 1000தால பெருக்க போறீங்க. ஆகவே 200 joule mole -1 kelvin -1.
அடுத்த கொஸ்டின், வெப்பநிலை அதிகரிக்கும் போது MX திண்மத்தின் கரைதிறன் அதிகரிக்கும் அல்லது குறையும் என நீர் எதிர்பார்ப்பீரா? உமது விடைக்கு காரணங்களை தருக. ஓகே, டெல்டா G சமன் delta H minus T into delta S. இங்க டெல்டா எஸ் பெருமானமும் பிளஸ், டெல்டா H பெருமானமும் பிளஸ். ஆகவே T into ∆S இந்த பெருமானம் வந்து பிளஸ் ஆயிக்க போகுது. வெப்பநிலை கூற்ற நேரம் இங்க இந்த மொத்த பெருமானம் வந்து என்ன செய்யும்? மிக மிக அதிகமாகும், கூடும். அவை பிளஸ்ல இருந்து பிளஸ் ஒரு குறிப்பிட்ட பெருமானத்துல இருந்து கழிக்கிறீங்க ஒரு பெரிய பெருமானத்தை. ஆகவே டெல்டா ஜிட பெருமானம் என்ன செய்யும்? மைனஸ் பக்கத்துக்கு போகும். பிளஸ் சிறிய பெருமானம் ஒன்றுல இருந்து கழிக்கிறீங்க பிளஸ் பெரிய பெருமானம் உண்டு. ஆகவே டெல்டா ஜிட பெருமானம் மைனஸ் பக்கம் போகும். மைனஸ் பக்கம் போகுதா இருந்தா சுயாதீனத்தன்மை அதிகரிக்கும். ஆகவே கரைதிறன் என்ன செய்யும்? அதிகரிக்கும் சொல்லி சொல்லலாம்.